சப்தவிட ஸ்தலங்களில் முதல் தலமாகவும் நம்ம பெரிய கோவில் அப்படின்னு சொல்லப்படுற பெரிய கோவிலாகவும் வருஷத்துக்கு 365 லிங்கமும் ஒரே இடத்துல ஒரே கோவிலில் காத்திருக்கிற ஒரு கோவில் தான் இந்த திரு ஆரூர் தியாகராஜ சுவாமி கோவில். இங்கே நிறைய சிறப்பு இருக்குங்க. இந்த ஊரில் பிறந்தாலே முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி இந்த ஊர் பேரை சொன்னாலே முக்தி அப்படின்னும் சொல்லுவாங்க. இதை தாண்டி போனால் ஆழி தேர் சிறப்பு, ஒரே நெய்கோட்டில் இருக்கிற நவகிரகங்கள் ரொம்ப சிறப்பு, தோஷமெல்லாம் நீங்கிற ஒரே கோவிலாக இந்த கோவிலை சொல்லுவாங்க. 2 சண்டிகேஸ்வரர் இருப்பார். யம சண்டிகேஸ்வரர்னு ஒருத்தவர், ஆதி சண்டிகேஸ்வரர்னு ஒருத்தவர். ரொம்பவே சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு மரகதலிங்கமும் இருக்குது. அதை எப்போ எந்த நேரத்தில் எப்பப்போலாம் நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம் அப்படின்றதையும் இந்த தகவல் எல்லாத்தையுமே இந்த ஒரே வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் வாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற தியாகராஜர் பற்றி பார்த்துடலாமா? இங்கே ஒரு தியாகராஜர் இருப்பார். மொத்தம் 7 தலங்களில் தியாகராஜர் ஒவ்வொரு நடனமாடி நமக்கு அவரோட திருக்கோலத்தை காட்டியிருப்பார். இங்கே தியாகராஜர் இருப்பார். அவரோட பாதத்தை வருஷத்துல ஒரு நாள் மட்டும்தான் பார்க்க முடியும். அதை தாண்டி வேற எப்பயுமே நம்மளால பார்க்க முடியாது. இந்த தியாகராஜர் கூடயே ஒரு மரகதலிங்கமும் இருக்கும். அந்த மரகதலிங்கத்தை நீங்கள் எப்போ பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 11:40க்கு இந்த கோவிலில் தியாகராஜர் முன்னாடி ஒரு கூட்டம் உட்காந்துருக்கும். அந்த கூட்டத்தோட நீங்களும் உட்காந்திங்கன்னா இங்கே மரகதலிங்கத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த மரகதலிங்கம் நிறைய சேராதவங்க எல்லாம் சேர்ந்து சேர்ந்து திரும்ப இந்த கோயிலுக்கே வந்தது தனி சிறப்பு அப்படின்னும் சொல்லுவாங்க. எல்லா நாளுமே இந்த ஒரே ஒரு நேரத்தில் மரகதலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகத்தை பார்க்க நிறைய பேர் வந்து உட்காந்துருப்பாங்க. நீங்களும் போய்க்கலாம். 11:40க்கு கண்டிப்பாக போயிடுங்க, மறந்துடாதீங்க. இந்த கோவில் ரொம்பவுமே பெரிய கோவில். 2 அம்பாள், ஒரு மூலவர், ஒரு உற்சவர் அப்படின்னு இருப்பாங்க. 2 சண்டிகேஸ்வரர் இருப்பார். எல்லா நவகிரகங்களுமே நேர்கோட்டில் இந்த 7 விடங்கள்லையுமே இருக்கும். அதாவது 7 கோவில்லையுமே நவகிரகங்கள் நேர்கோட்டில் தான் இருக்கும். என்னென்ன கோவில் அப்படின்றத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. திருவாரூரில் தியாகராஜருங்க. காரைக்கால் சைடில் திருநள்ளாறு. அந்த திருநள்ளாறு சனிக்கு உகந்தது. சனி பகவான் இருப்பார். ஆனால் அங்கே ஒரு விடங்கள், அதாவது அந்த கோவில் ஒரு விடங்கள், அங்கேயுமே நேர்கோட்டில் தான் நவகிரகங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் திருநாகை காரோணம், அதாவது நீலாயதாட்சி அங்கே அருள் புரிவாங்க. நாகப்பட்டினத்தில் பெரிய கோவில் அப்படின்னு அந்த கோவிலை சொல்லுவாங்க. அதுவுமே ஒரு விடங்கள். இதை தாண்டி இப்படியே வந்தீங்கன்னா வேதாரண்யம். வேதாரண்யத்தில் திருமறைக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஊரை. ஆதி காலத்தில் திருமறைக்காடு வேதங்கள் வணங்குனதுனால வேதபுரீஸ்வரர் அப்படின்னு ஈசனை சொல்லுவாங்க. அங்கே ஒரு விடங்கள். இதை தாண்டி அந்த வேதாரண்யத்துலேருந்து திரும்பி நீங்கள் திருவாரூர் வர ரோட்லேயே மீதி 3 விடங்களை பார்க்கலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குவளை, திருவாய்மூர். அதை தாண்டி வந்தீங்கன்னா திருக்காரவாசல். இதுதான் 7 விடங்கள். 7 விடங்கள்லையுமே 7 மரகதலிங்கம் இருந்திருக்கணும். ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு திருநள்ளாறுல இருக்கு, இங்கே இருக்கு தியாகராஜர் கோவில். அதை தாண்டி வேற எந்த கோவில்லையும் நான் பார்க்கல. திருக்குவளையிலையும் மரகதலிங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மரகதலிங்கம் அமாவாசை அன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு மேலே ஆதீனத்தாரால் மட்டும்தான் திறக்க முடியும் அப்படின்னுவாங்க. அப்போ அபிஷேகம் பார்க்கலாம் அப்படின்னுவாங்க. இந்த 3 ஊரை தவிர மீதி எங்கெங்கெல்லாம் மரகதலிங்கம் இருக்குன்னு தெரில. ஆனால் இந்த கோவிலில் மரகதலிங்கம் இருக்குது. அங்கே நீங்கள் எப்போ போகணும் அப்படின்னா 11:40க்கு போனீங்கன்னா கண்டிப்பாக மரகதலிங்கத்தை பார்க்கலாம். இங்கே தியாகராஜர் மட்டும் சிறப்பு இல்லை, இந்த ஊரோட சிறப்பே கமலாம்பாள் தான். திருவாரூர்னா கமலாம்பாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா தியாகராஜர் மேலே அதீத காதல் கொண்டு கமலாம்பாள் இப்போதும் தன்னோட காதலை நிரூபிச்சுட்டே இருக்கிற தலம் தான் இந்த தலம். நால்வருக்கும் அருள் புரிந்த தலம். இங்கே உள்ள ஈசன் தான் என்னைக்கு வந்தாரு அப்படின்றதே தெரியாத ஈசர் அப்படின்னு சொல்லுவாங்க. சுந்தரரால சொல்லப்பட்டிருப்பாங்க. இங்க உள்ள ஈசன் என்னைக்கு வந்தாரு அப்படின்றதே யாராலையும் கண்டுபிடிக்க முடியாததுனால இங்க உள்ள இந்த கோவில் தான் உலகத்தோட முதல் கோவிலா இருக்கலாம் அப்படின்னு இப்ப வரைக்கும் சொல்றாங்க. இங்க நிறைய பேரும் சொல்லுவாங்க. நீங்க சொல்லலாம் திருக்கோசமங்கை தான் முதல் கோவில் அப்படின்னு. ஆனா ஈசனே என்னைக்கு வந்தாருன்னு தெரியாதது அப்படின்றதுனால இந்த திருவாரூர் தான் உலகத்திலேயே முதல் கோவில். அடுத்து என்னதான் கமலாம்பாள் சிவபெருமானை காதலிச்சாலுமே, அதாவது தியாகராஜரை காதலிச்சாலுமே, இங்க உள்ள நீலோத்தம்பாலை தான் சிவபெருமாள் காதலிப்பாரு. அது இந்த கோவில்ல இன்னும் சிறப்பாகவே இருக்கும். ரொம்பவுமே ஆச்சரியமான விஷயமா இப்போ வரைக்கும் பார்க்கப்படுறது அந்த ஆழித்தேர். அந்த ஆழி தேரோட்டம் எப்பயுமே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்லவா, இந்த கோவிலுக்குள்ளார மட்டும் நீங்க வந்துட்டீங்கன்னா இங்கேருந்து வெளில போறதுக்குள்ளார சிவபெருமானை பார்க்காமலே போக முடியாது. திருமண பக்கம்லாம் சிவபெருமானை நீங்க பார்க்கலாம். அதுதான் இந்த கோவிலுக்கு இன்னொரு சிறப்பு. இதை தாண்டி இங்கே கமலாம்பிகை இருக்கிறதுனால கமலாலயம் அப்படின்னு தான் இந்த தீர்த்தத்தை சொல்லுவாங்க. கமலாம்பிகைக்கு தான் இங்கே தனி சிறப்பு. என்னதான் நீலோத்தம்பாள் இருந்தாலும் சிவபெருமாள் நீலோத்தம்பாளை காதலிச்சாலும் திருவாரூர் அப்படின்னா தியாகராஜர் கமலாம்பாள் அப்படிதான் சொல்லுவாங்க. இவ்வளோ அழகான இந்த கோவிலில் நிறைய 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 சிறப்புகள் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு சிவபக்தர் அப்படின்னா நீங்கள் போக வேண்டிய முதல் தலமாக இந்த தலத்தை குறித்து வச்சுக்கோங்க. இங்கே வரவங்க எல்லாருமே புதுசு புதுசாக தான் வருவாங்க. அதாவது வேறு வேறு ஊர்லேருந்து வேறு வேறு நாட்டிலேருந்தெல்லாம் வருவாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இன்னொரு விஷயம் இருக்குது. இங்கே திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் தேர் நடக்கும். அப்போது அந்த தேரப்போ எங்கெங்கே உள்ள சிவனடியார்களோ எல்லாருமே ஒரே இடத்துல கூடி வந்துடுவாங்க. அது எப்படின்னே தெரியாது. ரொம்ப ஆரவாரமாக ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே சனி, ராகு, கேது, புதன், செவ்வாய், வியாழன் இவங்க எல்லாருமே நேர்கோட்டில் இருக்கிறதுனால இங்கே வந்து தியாகராஜரை வேண்டிக்கிறதுனால இங்கே வரவங்க யாருக்கும் சனியோ மற்றவங்களோ எந்த உபாதையும் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுனால இங்கே தோஷ நிவர்த்தி தலமாக இந்த கோவில் இப்போ வரைக்குமே சொல்லப்படுது. இந்த கோவிலில் இப்போ வரைக்குமே நிறைய சிறப்பு இருக்குது. இன்னுமே நிறைய சிறப்பு இருக்குது. அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க இந்த கோவிலுக்குள்ளார போய் ஒரு நாள் இருந்துருங்க. முக்கியமான இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இங்கே ஒரு சித்தரோட ஜீவசமாதியும் இருக்குது. அவர் யாருன்னா கமலமுனி அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட ஜீவசமாதியும் இங்கே இருக்குது.
இந்த கோவில் எப்பெல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 6 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சாயந்தர நேரத்தில் 4 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இதில் இந்த கோவிலுக்குள்ளாரையே ஒரு அருங்காட்சியகம் இருக்குது. அங்கே ஒரு புத்தர் சிலை இருக்கும். அது இந்த ஊர் பக்கத்தில் கிடைச்ச புத்தர் சிலை. அடுத்த ஒரு கோவிலை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.